ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவுல நம்ம பேச போற தலைப்பு லாக்டவுன் இரண்டும் பங்கு முதலீடும். போன வருஷம் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண உடனே ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன ஆச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நினைவிருக்கும். தொடர்ந்து பங்குகள் வீழ்ச்சியை கண்டன. இதை விட இன்னும் கீழே போகும் அப்படின்னு கூட பல பேர் நம்மளை அச்சுறுத்திட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில தான் மார்க்கெட் பாட்டம் ஆயிட்டு ஆயிட்டு அந்த இடத்துல இருந்து தொடர்ந்து வளர்ச்சியை கண்டது. இப்போ மறுபடியும் ஒரு லாக்டவுன் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இப்பொழுது லாக்டவுனில் நாம் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில மறுபடியும் போன வருஷம் மாதிரியே நடக்குமா அப்படின்ற கேள்வியை பல பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். போன வருஷம் நாடு தழுவிய லாக்டவுன் ஒரே நாளில் அறிவிக்கப்பட்டது. அதுல தளர்வுகள் சுத்தமா இல்லை. ஒட்டுமொத்த பொருளாதார ஆக்டிவிட்டியும் முடங்கிவிட்டது. அதிலிருந்து எப்பொழுது மறுபடியும் மீண்டு வருவோம்ன்ற ஒரு தெளிவில்லாத ஒரு லாக்டவுனாகத்தான் அது அமைந்தது. இப்பொழுது நடக்கக்கூடிய லாக்டவுன்ஸை பத்தி நாம் அப்படி சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு வகையில பார்ஷியல் லாக்டவுன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டி பல தொடர்ந்து நடக்கின்றன, நிறைய வணிகம் நடக்கிறது, டிஜிட்டலாக நடக்கக்கூடிய எல்லா பரிவர்த்தனைகளும் தொடரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த லாக்டவுன் ஒரு பார்ஷியல் லாக்டவுன் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு லாக்டவுன் எதிர்பாராத விதமாக வந்து அதை நம்ம எதிர்கொண்டு அதுல வரக்கூடிய விளைவுகள் என்ன, அதுல இருந்து நம்ம எப்படி மீண்டு வருவோம் அப்படிங்கிற அந்த அனுபவம் நமக்கு இந்த லாக்டவுன்ல இருக்கு. நான் சொல்றது ஒரு முதலீட்டாளராக நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு புரிதலும் அந்த அனுபவமும் இப்பொழுது அதிகமாக இருக்கிறது என்பதுதான். இந்த அனுபவம் ஒரு முதலீட்டாளரை எப்படி யோசிக்க வைக்குதுன்னாக்கா, போன வருஷமே ஒரு லாக்டவுன் வந்து ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டியும் ஸ்டாப் பண்ண ஒரு ஆண்டுல கூட இறுதியாக ஆண்டினுடைய ரிசல்ட்ஸை பார்க்கும்போது நிறுவனங்கள் மறுபடியும் இயங்கிய ஒரு சூழ்நிலையில இழந்த உற்பத்தியை ஓரளவுக்கு மேக்கப் பண்ணிட்டாங்க. இதுதான் நம்மளுடைய அசஸ்மெண்ட். அப்போ இழப்புக்கள் இருந்தாலும், அதுவும் அதிக காலத்திற்கு இருந்தாலும், அத்தகைய இழப்புக்களை அந்த நிறுவனங்கள் மேக்கப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு சென்ற ஆண்டே கிடைத்தது என்ற தெளிவு நமக்கு இருக்கும்போது, இந்த ஆண்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த லாக்டவுன் அதே அளவு தாக்கத்தை ஏற்படுத்தாது என்ற ஒரு உணர்வு நமக்கு இப்பொழுது கிடைக்கும் போது, இந்த லாக்டவுனிலிருந்து நம்ம மீண்டு வரும்போது மறுபடியும் நம்மளால பொருளாதார ஆக்டிவிட்டியை அதிகரித்து இந்த இழந்த காலத்தின் பொருளாதார வளர்ச்சியை நம்ம மறுபடியும் ஈட்ட முடியும் என்றுதான் பல முதலீட்டாளர்களுக்கு இன்றைக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறது. அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல பிரதிபலிக்கிறது. இல்லைன்னா மார்க்கெட் மகாராஷ்டிரா லாக்டவுன் ஆன உடனே மார்க்கெட் கிராஷ் ஆயிருக்கணும். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. இன்னும் சொல்ல போனால் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லயே அது வந்தது.
நாட்டில் எந்தெந்த ஏரியால லாக்டவுன் பண்ணியிருக்குன்னு ஒரு மேப். அந்த மேப்ல கிட்டத்தட்ட இன்னைக்கு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் ஏரியாஸ் வந்து இன்னைக்கு லாக்டவுன்ல தான் இருக்கு. ஆனா பங்குச்சந்தையில பாத்தீங்கன்னா இது சுத்தமா பிரதிபலிக்கல. சோ பங்குச்சந்தை இந்த இரண்டாவது லாக்டவுனை போன வருஷம் மாதிரி அணுகலைன்றது நமக்கு தெளிவா தெரியுது. இன்னொரு விஷயம் மிக தெளிவாக தெரிவது என்னவென்றால், முதலீட்டாளர்கள் இந்த லாக்டவுன் இருந்து நம்ம மீண்டு வரும்போது இழந்த பொருளாதார வளர்ச்சியை நிறுவனங்கள் ஈட்டிவிடும் என்று நம்புகிறார்கள். இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஆனாலும் லாக்டவுன் டூல சில மாற்றங்கள் போன வருஷத்துல இருந்து பங்குச்சந்தைக்கு ரெலவெண்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். போன வருஷம் லாக்டவுன் வந்தபோது நிறைய கம்பெனிஸ் பாதிக்கப்பட்டிருந்தன. ஆனா சில கம்பெனிஸ் பாதிக்கப்படல. பாதிக்கப்படாத கம்பெனிஸ்னு சொல்லணும்னா உணவுப் பொருட்களை விற்கக்கூடிய கம்பெனிஸ், மருந்து பொருட்களை விற்கக்கூடிய நிறுவனங்கள், மூன்றாவது I T company. இந்த மூணு ஏரியாஸையும், அதாவது எஃப்எம்சிஜி, ஃபார்மா, ஐடி, இது மூணையும் டிஃபென்சிவ் அப்படின்னு நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல சொல்லுவோம். அதாவது எக்காலத்திலும் பாதிக்கப்படாத வளர்ச்சியை அடையக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்ற ஒரு புரிதல் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கு. இந்த மூன்று வகையான நிறுவனங்களும் சென்ற ஆண்டு லாக்டவுன்ல இருந்து பெரிதும் பலனடைந்தன அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உதாரணத்துக்கு ஐடி கம்பெனிஸ்க்கு நிறைய காஸ்ட் குறைஞ்சு போச்சு. அவங்களுடைய டிராவல் காஸ்ட், அப்புறம் ஃபுட் காஸ்ட், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் காஸ்ட், நிறைய வாடகைகள் அவங்களுக்கு வந்து வெய்வாச்சு. ஸோ நிறைய காஸ்ட் சேவிங்ஸ் இருந்து அந்த காஸ்ட் சேவிங்கே சென்ற ஆண்டு அவங்களுக்கு ஒரு பெரிய பலமாக அமைந்தது. மேலும் அவர்களுக்கு வளர்ச்சியும் கிடைத்தது. அதனால அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஒரு சாதாரண ஆண்டை விட சிறப்பாக சென்ற ஆண்டு அமைந்தது. எஃப்எம்சிஜி சொல்லணும்னாக்கா இதே மாதிரி தான் எல்லாரும் கடைகள்ல இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா மறுபடியும் கடைக்கு போக முடியுமா, வாங்க முடியுமா, இல்லை இந்த பொருள் கிடைக்குமா, ஷார்டேஜ் இருக்குமா, இப்படி பல எண்ணங்கள் அச்சங்கள் நமக்கு வந்ததுனால எல்லாரும் நுகர்வை அதிகரித்துக் கொண்டார்கள் லாக்டவுன் ஒன்ல. மூணாவதா ஃபார்மா. பிரச்சனையே மருத்துவம் சம்பந்தப்பட்டது. அதனால ஃபார்மா கம்பெனிஸ்க்கு சென்ற ஆண்டு மிகச்சிறப்பான ஆண்டாக அமைந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எக்ஸ்போர்ட்ஸும் நல்லா இருந்தது, டொமஸ்டிக்கும் நல்லா இருந்தது. அவங்களுக்கு எல்லா ஆக்டிவிட்டிலையும் அவங்களுக்கு குரோத் நார்மல் இயரோட அதிகமா இருந்தது. இதுதான் லாக்டவுன் ஒன்ல இந்த மூன்று துறைகளும் அடைந்த லாபங்கள். ஆனா லாக்டவுன் டூல ஏற்கனவே அடைஞ்சதை விட அவங்களால அதிகமா எதுவும் அடைய முடியாது அப்படின்றது தான் என்னுடைய அடிப்படை கருத்து. ஸோ ஐடி கம்பெனிஸ்க்கு லாஸ்ட் இயர் இருந்ததை விட இந்த வருஷம் சேவிங்ஸ் அதிகம் இருக்காது. ஏன்னா சில நிறுவனங்கள் ரெண்டு வாட்டி வேஜை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபோசிஸ்ல பல பேர் வேலையை விட்டிருக்கிறார்கள். இருப்பவர்கள் வேலையை விடக்கூடாதுன்றதுக்காக அவங்க பல முறை சம்பளத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். ஐடி கம்பெனிஸ்ல இன்னைக்கு வேஜ் காஸ்ட் ஏறி இருக்கு, மேலும் சில காஸ்ட் ஏறி இருக்கு சென்ற ஆண்டை விட. அதே சமயத்துல அவங்க சேவ் பண்ணக்கூடிய பணங்களை அந்த அளவுக்கு இனிமே அதிகமா எதுவும் சேவ் பண்ண முடியாது. ஸோ லாஸ்ட் இயரே அந்த பெனிஃபிட் வந்துருச்சு. மறுபடியும் இந்த வருஷம் அதே பெனிஃபிட் வந்தாலும் போன வருஷம் வந்ததோட கொஞ்சம் குறைவா தான் வருமே விட அதிகமா பெனிஃபிட் வராது அப்படின்றதுதான் அடிப்படை. ரெண்டாவது, ஃபார்மாவை பொறுத்த மட்டும் இந்த முறை சென்ற அளவு சென்ற ஆண்டு பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு பலன்கள் கிடைக்குமா என்று சொன்னால் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ரா மெட்டீரியல் பிரைசஸ் ஏறி இருக்கு. ஃபார்மா கம்பெனிஸ் பொருட்களை விற்கக்கூடிய விலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலையில் உலக அளவில் எல்லா அரசுகளும் இருக்கின்றன. குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் இருக்கு. அதனால எக்ஸ்போர்ட்ல கூட அவங்களுக்கு வந்து பிரைஸ் கண்ட்ரோல் வரலாம். ஜெனரிக்ஸ் எல்லாம் ஒரு விலைக்குள்ளதான் விற்கணும்ன்ற கூட சில அரசு சார்ந்த நடவடிக்கைகள் அவர்கள் மீது எடுக்கப்படலாம். அதனால ஃபார்மாவுக்கும் லாஸ்ட் இயர் இருந்த அந்த ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சி இந்த ஆண்டு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான் நான் நினைக்கிறேன். நான் சொல்றது லாப வளர்ச்சி. மூணாவது எஃப்எம்சிஜி. போன வருஷம் நம்மளுடைய மனநிலை, உளவியல் எல்லாமே அதிகமா உணவு நுகர்வு சார்ந்து இருந்தது. வீட்டுக்குள்ளேயே இருந்தனால நிறைய பேர் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ அப்படி இல்லை. இந்த லாக்டவுன்ல நிறைய ஹோட்டல்ஸ், நிறைய ஃபுட் ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ணி செல் பண்ணக்கூடிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் திறந்திருக்கு. அந்த அவைலபிலிட்டி நமக்கு நிறைய இருக்கு. அதனால சென்ற ஆண்டு இருந்த அளவு இந்த ஆண்டு இந்த துறையும் பலனை அடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் இயருக்கு இந்த இயர் பார்க்கும்போது லாஸ்ட் இயரோட சூப்பர் பர்ஃபார்மர்ஸ் ஆன இந்த மூணு செக்டர்ஸ் அதே அளவு சூப்பர் பர்ஃபார்மன்ஸை இந்த ஆண்டு கொடுக்குமா, வளர்ச்சியை கொடுக்குமான்னு நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்காது அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதே சமயத்துல பங்குச்சந்தை இவங்கெல்லாம் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை இந்த பங்குகளின் மதிப்பில் ஏற்கனவே பிரதிபலிக்கிறது. சோ ஒருத்தன் நல்லா பண்றதுக்கு முன்னாடியே அவன் நல்லா பண்ணுவான்னு அவங்களுக்கு பிரைஸ் கூட நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன். அவன் நல்லா பண்ற அன்னைக்கு மறுபடியும் ஒரு பிரைஸ் வாங்கி கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க இல்லையா? அதுதான் இந்த முறை இந்த பங்குகளுக்கும் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து அந்த விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். சோ லாக்டவுன் ஒன்னுக்கும் லாக்டவுன் டூவுக்கும் நம்முடைய முதலீட்டு அணுகுமுறையில மாற்றம் இருக்க வேண்டும் என்பது தெல்ல தெளிவாகி தெரிகிறது. அதுலயும் லாக்டவுன் ஒன்ல நிறைய கமாடிட்டி விலையெல்லாம் சரிஞ்சு பாதாளத்துக்கு போச்சு. லாக்டவுன் டூல கமாடிட்டி விலை எல்லாமே உச்சத்துல இருக்கு. சோ அது வந்து நேர் எதிர்மறையான ஒரு விலை பிஹேவியர் நம்ம சொல்லணும். சோ இந்த விலை பிஹேவியர் பங்கு சந்தையில பிரதிபலிக்கிறதா அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா இல்ல. எந்த அளவு பிரதிபலிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு யாருக்குமே விடை இல்லை. எவ்வளவு புல்லிஷ் ஆகணும் ஒரு விஷயத்துல அப்படின்னு நம்ம டிசைட் பண்ண முடியாது. அதை சந்தை தான் டிசைட் பண்ணும். தொடர்ந்து நம்ம சந்தை எப்படி கமாடிட்டி கம்பெனிஸினுடைய மதிப்பை அளவிடுகிறது, எப்படி அதை உயர்த்துகிறது என்பதை நம்ம பார்க்கணும். ஆனால் உயர்த்தும், உயர்த்தி இருக்கிறது, உயர்த்தக்கூடும் அப்படின்ற ஒரு மூன்று புள்ளிகள்ல தான் நம்ம இருக்கோம். அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து மானிட்டர் பண்ணோம். நமக்கும் நம்முடைய முதலீடுகள்ல ஒரு பகுதியை அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம்னா அந்த பலன்களை நிச்சயமா நம்ம அடைவோம். அப்படி இது வரைக்கும் போடலைன்னா ஏதாவது ஒரு கரெக்ஷன் வந்தா அதை வாங்கலாமா அப்படின்ற ஒரு இடத்துக்கு நாம வரணும். இது எல்லாமே முதலீட்டு ஆய்வுகள் செய்து எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள், வெறும் வீடியோ பார்த்து வாங்குற விஷயம் இல்லை.
சோ தெளிவாக நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னவென்றால், லாக்டவுன் டூ லாக்டவுன் ஒன்னிலிருந்து நிறைய மாறுபடும், பங்குச்சந்தையினுடைய பிஹேவியரும் நிறைய மாறுபடும். அந்த மாற்றத்துக்கு ஏற்ப நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நம்முடைய முதலீட்டு பார்வைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்புகளையும் நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதலீட்டு ஆர்வம் உள்ள உங்க நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.